அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 26/1/2025 தை மாதத்தின் 13ஆம் நாள் தை ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை என்பது மிக அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகளின் கண்திருஷ்டிகள், குடும்ப பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய கண்திருஷ்டிகள், குடும்ப பிரச்சனை ஏற்படுது அப்படின்னாலே அதற்கு மெயின் காரணம் கண்திருஷ்டி தான். அது மாதிரி வீட்டில் குழந்தைகளுக்கு அடிக்கடி உடம்புநிலை சரியில்லாமல் போகுது அப்படின்னா அதற்கு காரணமும் கண்திருஷ்டி தான். இந்த கண்திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஈர்ப்பு சக்தி நிறைந்த நாளாகவும் இருக்கிறது ஞாயிற்றுக்கிழமை. அதுவும் தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே ஆன்மீக ரீதியாக பல அற்புதங்களை பெற்ற நாளாக இருக்கு. இந்த தை ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்கும் முன் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த 3 பொருட்களை நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். இந்த 3 பொருட்களை வீட்டுக்குள்ளே வச்சும் எரிக்கலாம், வீட்டுக்கு வெளியில் வச்சும் எரிக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான், நீங்கள் இதை போய் வாங்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. அதே நேரத்தில் இந்த 3 பொருட்களை எரிப்பதனால கண் திருஷ்டி தோஷங்களும் நீங்கும், உங்களுக்கு பண வசியமும் கண்டிப்பாக உண்டாகும். அது என்ன பொருட்கள், எந்த நேரத்தில் எரிக்கணும் அப்படிங்கிறது இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி. வசந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்குமார்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், தை அமாவாசையன்று கர்ம வினை தீர தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்க ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பழைய அகல் விளக்கு அல்லது பழைய மண் தட்டு அல்லது சின்ன கல் ஏதாவது எடுத்துக்கோங்க. வீட்டுக்கு வெளியில் வச்சு எரிக்கலாம், வீட்டுக்குள்ளே வச்சு எரிக்கலாம். முதல் பொருள் கண்திஷ்டியை போக்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்த மிளகு. 9 மிளகுகள் எடுத்துக்கோங்க. இரண்டாவது ஈர்ப்பு சக்தி, பணம் சம்பந்தமான ஈர்ப்பு சக்தியை வீட்டில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் கிராம்பு. 3 கிராம்புகளை எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலை பணவசியத்துக்கும் பயன்படும், எதிரி தொல்லை நீங்குவதற்கும் பயன்படும், கடன் தீரவும் பயன்படும். இந்த பரிகாரத்தை செய்கிறதுனால இந்த மூன்றுமே நடக்கும். அது ஒரு 2 அல்லது 3 இலைகள் எடுத்து பிச்சு போட்டுக்கோங்க. மிளகையும் கிராம்பையும் அதில் போட்டு பச்சைக்கற்பூரம் கொஞ்சம் போட்டு நெய் கொஞ்சம் ஊற்றி வீட்டுக்குள்ளே வச்சு எரிங்க அல்லது நிலைவாசலுக்கு வெளியில் வச்சு எரிங்க.
நீங்கள் எதையும் சுத்த வேண்டாம். நம்ம சுற்றி போடுவோம் இல்லையா, கற்பூரம் சுற்றுவோம்ல, அது மாதிரி எதையும் சுத்த வேண்டாம். அந்த பொருட்களை ஒன்றாக சேர்த்து நெய் பச்சை கற்பூரம் ஊற்றி எரித்தால் போதும், உங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். மிக எளிமையான இந்த பரிகாரத்தை இரவு 12 மணிக்குள்ள, 9 மணிக்கு பிறகு 12 மணிக்குள்ள செய்யுங்க. நான் அசைவம் சாப்பிட்டுட்டேங்க, செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.